முருகப்பெருமான் துணை. மகான் சண்டிகேசர் அருளிய துல்லிய ஆசினூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. உலகமெல்லாம் ஞானவான்களை உருவாக்கி மாற்றம் நிகழ்த்த வேலவன் அம்சமாக வந்த வினைபோக்கும் ஞான தேசிகனே தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் சோபகிருது கலைத்திங்கள் ஆசிபட இருபான் திகதி காரிவாரம். சோபகிருது வருடம் தை மாதம் இருபதாம் நாள் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. அருளுவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சண்டிகேசர் யானும் அறிவிப்பேன். உலகம் நலம் பெற ஆசி தந்து ஞான தீட்சை தந்து அரங்கன் உருவாக்கும் மக்களே மக்களே உலக மாற்றம் செய்யும் மாண்புள்ள ஞானப்படைகளாக ஆக்கமிக்க தொண்டுள்ளமுடன் அன்னதான சேவையாற்றும் ஆற்றும் தர்மவான்களாக அளவிலா தர்மசாலைகள் நிறுவி மாற்றம் தரும் உபதேசமான மகான் அரங்கன் சைவ நெறியை நெறிமுறையை உலகோர் எல்லாம் நிலவுலகில் கடைபிடிக்கும்படி தெரிவிப்பேன். சேவை ஆற்றிய தொண்டர் படைகள் அனைத்தும் அனைத்தும் அரங்கன் முன்மொழிய ஆறுமுகனார் ஆசிக்கு தேறி இணையிலா அனுகூலம் பெற்று எல்லோரும் ஞானிகளாவர். ஆவரே ஞான சபையாகவே அடையாளம் தருகின்ற வண்ணம் அவனியில் அற்புதம் நடந்திட ஆன்மீக அரசியல் களம்தனை களம்தனை நிறுவி இனிதே கலியினில் ஞான பலம் கூட்டி வலம் வந்து அஞ்ஞானவான்கள் வஞ்சம் சூழ்ச்சி கயமை வென்று வென்றுமே ஞான தலைமை விரைந்து உருவாக்கும் வண்ணம் நன்றான சபைகள் கூட்டி ஞானிகளெல்லாம் ஒன்று சேர ஒன்று சேர உலக மாற்றம் ஓங்கார குடிலில் இருந்துமே நன்று தரும் ஞான ஆட்சி துவங்கி நாடெங்கிலும் ஞானிகள் ஆட்சி மலரும். துல்லிய ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.